தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். குரூப் 4 எக்ஸாம வெறித்தனமா தமிழ்நாடு ஃபுல்லா படிச்சிருக்கக்கூடிய full time aspirants, house wife aspirants, job goers aspirants எல்லாமே கொஞ்சம் ஓடிவாங்க. அதாவது குரூப் 4 எக்ஸாமுக்கு சரியா பாத்தீங்கன்னா 30 நாள் நம்ம கையில இருக்கு. சரியா? இந்த லீவ்ல கழிச்சுட்டு பாத்தீங்கன்னா 30 நாள் தான் நம்ம கையில இருக்கு. சரியா 30 நாள் தான் இருக்கு. அப்படி பார்த்தோம் அப்படின்னா நம்ம டார்கெட் வந்து எவ்வளவு சொன்னேன், நான் 6 மாசமா சொல்லிட்டு இருக்க விஷயம் என்ன, 150 பிளஸ். அதாவது 200 கேள்விக்கு 150 கேள்விக்கு மேல கண்டிப்பா அடிச்சாகணும். நீங்க வீடியோ பாக்குற எல்லாமே கண்டிப்பா அடிப்பீங்க. இந்த விஷயத்தை நான் வந்து எக்ஸாமுக்கு முதல் நாள் நைட்டு கூட சொல்லுவேன். சோ 200 கேள்வியில 150 கேள்வி மேல கண்டிப்பா எடுக்கணும். பின்வாங்குதலே இருக்கக்கூடாது. டக்கு டக்கு டக்குன்னு 150 கேள்வி கண்டிப்பா எடுத்தாகணும். சோ இந்த வீடியோல நம்ம வந்து என்ன செய்ய போறோம்னா, மே 1ஆம் தேதியில இருந்து நம்ம யூடியூப் சேனல்ல full revision, all subjects revision வந்து செய்ய போறோம். எல்லா சப்ஜெக்ட் பாலிட்டில ஆரம்பிச்சு ஜாகிரபியை தொட்டு, யூனிட் 8 தொட்டு, யூனிட் 9 தொட்டு, எக்கனாமிக்ஸை தொட்டு, அப்புறம் ஹிஸ்டரி வரலாறு தொட்டு, சயின்ஸை தொட்டு, மேத்ஸை தொட்டு, கரண்ட் அஃபேர்ஸை தொட்டு, அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா இந்த சைட் தமிழ் எல்லாமே ரிவிஷன் செய்ய போறோம். ஒட்டுமொத்த ரிவிஷன், ஃபுல் கம்ப்ளீட் ரிவிஷன். சரியா? அதாவது கொஸ்டின்ஸ் டிஸ்பிளே பண்ணி அப்படி இல்ல, ஃபுல்லா 6ல இருந்து 12 அப்படியே டக் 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 டக்குன்னு எல்லா ரிவிஷன், அந்த சப்ஜெக்ட்ல கூட எல்லா டாபிக்ஸ், சிலபஸ்ல கூட எல்லா டாபிக்ஸ் 6ல இருந்து 12 எல்லாமே ரிவிஷன் செய்ய போறோம். மே 1ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ண போறோம். சரியா? அது என்னன்னு சொல்றதுக்கு முன்னாடி ஒன்னே ஒன்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சுக்கிறேன். அது என்னன்னா, 2022, அதாவது நம்ம சேனல்ல 2022 வருஷம் இருக்குல்ல, இந்த 2022ல மொத்தம் 3 எக்ஸாம் நடத்துனாங்க. சரியா? குரூப் 2 எக்ஸாம் நடந்துச்சு ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் குரூப் 4 எக்ஸாம் நடந்துச்சு, அதுக்கப்புறம் குரூப் 1 எக்ஸாம் நடந்துச்சு, வரிசையா நடந்துச்சு. சரியா? இந்த வருஷம் 3 எக்ஸாம் நடக்க போகுதுல, அதே மாதிரி 2022ல 3 எக்ஸாம் நடந்துச்சு. அதுல குரூப் 2 எக்ஸாம்க்கு நம்ம சேனல்ல ரோஸ்ட் ரிவிஷன் அப்படின்னு சொல்லிட்டு ரிவிஷன் பண்ணிருப்போம். ரோஸ்ட் எல்லா சப்ஜெக்டும் ரிவிஷன் பண்ணிருப்போம், நீங்க எடுத்து பாருங்க. அதே மாதிரி குரூப் 4 எக்ஸாம், அதை தொடர்ந்து குரூப் 4 எக்ஸாம்க்கு டாப் 200 பாயிண்ட்ஸ் அப்படிங்கிற பேர்ல ரிவிஷன் செஞ்சிருப்போம். அதே மாதிரி குரூப் 1க்கு சூப்பர் 20 அப்படிங்கிற பேர்ல ரிவிஷன் செஞ்சிருப்போம். இது வந்து எந்த வருஷம், 2022ல நம்ம ரிவிஷன் செய்த அந்த பட்டியல் இதுதான். ரோஸ்ட் ரிவிஷன் வந்து குரூப் 2க்கு, டாப் 200 பாயிண்ட்ஸ் குரூப் 4க்கு, சூப்பர் 20 ரிவிஷன் குரூப் 1க்கு. இந்த வருஷம், அதாவது இப்ப நம்ம 2024 குரூப் 4 எக்ஸாம் ஃபர்ஸ்ட் டைம் எழுத போறோம். அதாவது 2024ஓட முதல் மெகா எக்ஸாம்ங்கிறது குரூப் 4. இந்த வருஷம் இந்த 3 ரிவிஷனோட ஒரு படி மேல போய், ஒரு 5 மடங்கு மேல போய் அப்கிரேட் ஆகி ஒரு 2.0 வெர்ஷன்ல அடுத்த ரிவிஷன் பேக்கேஜ் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அது என்ன அப்படின்னா, தி கோட் ரிவிஷன். சரியா? 2024ல குரூப் 4 எக்ஸாம்க்கான ரிவிஷன் நேம் என்ன? நம்ம சேனலோட மே 1ஆம் தேதியில இருந்து நடக்க போற சேனலோட நடக்க போற ஒட்டுமொத்த ஆல் சப்ஜெக்ட்ஸ்க்கான ரிவிஷன் நேம் என்னன்னா the GOAT revision, the greatest of all the time revision. சரியா? சோ 2020 ரோஸ்டை விட இது வந்து வெர்ஷன் 2.2 அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா வித்தியாசமா நான் ஒன்னு ட்ரை பண்ண போறேன். அதாவது ஒட்டுமொத்த 6ல இருந்து 12ஐயும் ஒட்டுமொத்தமா முடிக்க போறேன். அதாவது கோட் ரிவிஷன். சரியா? தி கோட் ரிவிஷன் திட்டம். இது வந்து கோட் ரிவிஷன் திட்டம். கோட்னா என்ன? Greatest of all the time revision. சரியா? ஒட்டுமொத்தம் இப்ப பாலிட்டின்னு எடுத்துட்டீங்கன்னு வைங்களேன், இந்தியா அதான் அந்த சிலபஸ் இருக்குல்ல, அந்த சிலபஸ் அந்த ஸ்கூல் புக்ல இருக்கிற எல்லாமே அடிஷனல் பாயிண்ட்ஸ், அந்த சிலபஸ் ஸ்கூல்ல இருக்கக்கூடிய அவுட் ஆஃப் ஸ்கூல் எல்லாமே முடிக்க போறேன், ஆர்டிகல்ஸ் எல்லாமே. சரியா? பாலிட்டின்னு எடுத்துட்டோம்னு வைங்களேன், இந்திய அரசியலமைப்பு சட்டம், முகவுரை, அடிப்படை உரிமை, அடிப்படை கடமை, டிபிஎஸ்பி, மத்திய மாநில அரசு உறவுகள், குடியுரிமை, ஒன்றியம், ஒன்றிய பிரதேசங்கள், அதாவது யூனியன் டெரிட்டரிஸ் இருக்கிற அந்த ஒன்றிய பிரதேசங்கள், குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், பிரதமர், அதுக்கப்புறம் என்னது அமைச்சர்கள், நாடாளுமன்றம், உச்சநீதிமன்றம், உயர்நீதிமன்றம், கீழ் நீதிமன்றம், ஆளுநர், தமிழக சட்டமன்றம், தமிழக முதலமைச்சர், அதுக்கப்புறம் லோக்பால், லோக் ஆயுக்தா, மனித உரிமை ஆணையம், தகவல் உரிமை ஆணையம், நுகர்வோர் பாதுகாப்பு, பெண்கள் மேம்பாடு, எல்லாமே, எலெக்ஷன் கமிஷன், தேர்தல் ஆணையம், சிஏஜி, அட்டார்னி ஜெனரல், எல்லாமே. இது ஒரு சப்ஜெக்ட்டுக்கு சொல்றேன் பாலிட்டிக்கு. இது மாதிரி ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் ஜாகிரபில 10th geography ஒட்டுமொத்தமா 1.5 மணி நேரத்துல முடிச்சு விட்றோம் போங்க. அப்படியே ஒரு பாயிண்ட் மிஸ் ஆகாது, ஒரு பாயிண்ட் மிஸ் ஆகாம நடத்த போறோம். அப்படியே உங்க மைண்ட்ல ஏற போகுது, அப்படியே உங்க மைண்ட்ல ஏற போகுது. சரியா? ஹவுஸ் ஒய்ஃப்ல என்ன ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் தான் இருக்குன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்களா? உங்களுக்கு பக்கா கவலையே இல்லைங்க. 150 மேல எடுக்கிறது கன்ஃபார்ம்ங்க. ஜாப் கோயஸ்லாம் வேலை போயிட்டு வந்தாலே டயர்டா இருக்கு, ஒரு மணி நேரம் தான் இருக்கா, 2 மணி நேரம் தான் இருக்கா, அவங்க எல்லாருமே இந்த ரிவிஷன் பேக்கேஜ் கவனிங்க. இந்த ரிவிஷன் சீரிஸ் யூடியூப்ல தான் போட போறோம், யூடியூப்ல தான் போட போறோம். மே 1ஆம் தேதி ஸ்டார்ட் ஆக போகுது. ஆப் ஸ்டூடெண்ட்ஸ், யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே கவனிச்சுங்க. ஒட்டுமொத்த ரிவிஷன். சரியா? ஒட்டுமொத்த ரிவிஷன் இந்த மாசக்குள்ள எல்லாத்தையும் முடிச்சிருங்க. படிக்க வேண்டிய எல்லாம் இந்த மாசக்குள்ள முடிச்சிருங்க. மே 1ஆம் தேதியில இருந்து நம்ம இந்த மாசமே ஏப்ரல் மாசமே சொல்லியிருப்போம். ஏப்ரல் மாசம் எப்படி சொல்லியிருப்போம்னா கொஸ்டின்ஸ் அடிப்படையில், ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் அடிப்படையில் சொல்லியிருப்போம். அதுக்குள்ள கொஞ்சம் டைம் லாக் எடுக்கணும் வைங்களேன், டைப் பண்ற அது பண்ற இது பண்றேன்னு. ஆனா இது கம்ப்ளீட் ரிவிஷன், எந்த டைம் லாகுமே இல்ல. டக்கு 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 டக்குன்னு நடக்கும், டக்கு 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 இந்த கோட் ரிவிஷன். சரியா? உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இன்ஃபார்ம் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இன்ஃபார்ம் பண்ணுங்க. டக்கு டக்கு டக்குன்னு ஒவ்வொரு சப்ஜெக்ட்டும் முடிக்க போறோம். ஜாகிரபியா, இந்திய புவியியலா, அது அமைப்புகளா, இயற்கை அமைப்புகள், அப்புறம் வந்து மண்ணு, அதுக்கப்புறம் மலைகள், அதுக்கப்புறம் ஆறுகள், அதுக்கப்புறம் வந்து கிளைமேட் காலநிலை, அதுக்கப்புறம் தொழிற்சாலைகள், அதுக்கப்புறம் விவசாயம், அவ்வளவுதானே. டிரான்ஸ்போர்ட் அண்ட் கம்யூனிகேஷன், போக்குவரத்து மற்றும் தொலைத்தொடர்பு, அவ்வளவுதானே. பழங்குடியின மக்கள், அதுக்கப்புறம் என்னது என்விரான்மெண்டல் சயின்ஸ் சார்ந்த ஜாகிரபி முடிஞ்சா, ஜாகிரபி முடிஞ்சா. எக்கனாமிக்ஸா, நிதி கொள்கை, பண கொள்கை, ஆர்பிஐ, அதுக்கப்புறம் என்ன ஐந்தாண்டு திட்டமே, நிதி ஆயோக் முடிஞ்சா, எக்கனாமிக்ஸ் முடிஞ்சா. அப்புறம் விவசாயமே, அதுக்கப்புறம் வந்து சுரங்கம், இதெல்லாம் எக்கனாமிக்ஸ்ல முடிஞ்சா. ஐயனமா 10 தலைவர்களா, அதுக்கப்புறம் காந்திக்கு முன் காந்திக்கு பின்னா, மிதவாதி தீவிர தேசியவாதியா, தேசிய மறுமலர்ச்சியா முடிஞ்சா ஐயனமே. ஒட்டுமொத்தமா முடிக்கிறேன், ஒட்டுமா முடிக்கிறேன். சரியா? சோ மிஸ் பண்ணாதீங்க. மே 1ஆம் தேதியில இருந்து இந்த மாசங்குள்ள ஃபுல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிருங்க. சரியா? இதுக்கான ஒரு ஸ்கெடியூலுங்கிறது ஒன்று வச்சிருக்கேன். அது வந்து நான் வந்து சனிக்கிழமை கொடுக்குறேன். அதாவது சனிக்கிழமைனா ஏப்ரல் 27ஆம் தேதி நான் உங்களுக்கு ஸ்கெடியூல் வீடியோவை சொல்றேன். அது எந்த வரிசையில நம்ம சொல்ல போறோம், ரிவிஷன் எந்த வரிசையில செய்ய போறோம்னு சொல்லிட்டு அந்த ஸ்கெடியூல் வீடியோ சனிக்கிழமை வரும். சரியா? இதுல உங்களுக்கு மைண்ட் செட் பண்ணிடுறேன். ஒரு வாரம் கழிச்சு ரிவிஷன் செய்ய போறேன்ல, உங்களுக்கு மைண்ட் செட் பண்ணிடுறேன். மைண்ட் செட் ஆயிடுங்க, மைண்ட் செட் முக்கியம். சரியா? 180 பிளஸ்ல கன்ஃபார்ம்ங்க. கோட் ரிவிஷன் மே 1 முதல். ஃபர்ஸ்ட் இப்போ உங்களுக்கு அந்த ஷெடியூல் ஓவர் வியூ சொல்லிடுறேன். அந்த ஷெடியூல் நான் கொடுக்குறேன். சனிக்கிழமை ஏப்ரல் 27ஆம் தேதி உங்களுக்கு வந்துடும். வீடியோல நான் உங்களுக்கு பிடிஎஃப்ல அட்டாச் பண்ணி விட்டுறேன் டிஸ்கிரிப்ஷன்ல. இப்போ அது ஓவர் வியூ சொல்றேன். மொத 15 நாள் வந்து ஜென்ரல் ஸ்டடிஸ் ஃபுல்லா கம்ப்ளீட் ஆகுதுங்க. Polity, INM, unit 8, unit 9, geography, economics, science, history, current affairs. Current affairs அடுத்து வரும், ஹிஸ்டரி, மேத்ஸ், இது எல்லாமே வந்து மொத 15 நாள் முடியுதுங்க. சரியா? கம்ப்ளீட்டுங்க. 6 to 12th book, out source எல்லாமே சிலபஸ். ஓகேவா? மே 15ல இருந்து மே 30, அதான் அடுத்த 15 நாள் வந்து என்ன செய்ய போறோம்னா தமிழ் வந்து அதாவது மொத 15 நாள் நான் எப்படி ஜெனரல் ஸ்டடிஸ் ஒரு கட்டத்தில் ரிவிஷன் பண்ணிட்டே இருக்கணும், அதை ரிவிஷன் பண்ணிட்டு தமிழ் புது புத்தகத்துல 6ல இருந்து 10 நீங்க தனியா ரிவிஷன் செய்யுங்க. அப்புறம் நான் இதை பண்றப்ப நீங்க இன்னொன்னு பண்ணா அப்படியே ரெண்டும் சேர்ந்து மூளைக்குள்ள ஏறுறப்ப அந்த 180 மேல எடுக்கிறது கன்ஃபார்ம் ஆகும் பாங்க. கன்ஃபார்ம். ஐயோ விடக்கூடாது. சரியா? இப்ப நம்ம அதாவது எப்படி புத்திசாலித்தனம் எப்படின்னா, மொத 15 நான் ஜெனரல் ஸ்டடிஸ் ரிவிஷன் பண்றப்ப அப்படியே பார்த்து ஜெனரல் ஸ்டடிஸ் மைண்ட் செட் ஆயிடுமா? அப்படியே அந்த சைடு நீங்க வீட்டுல உட்காந்து என்ன பண்றீங்க, 6ல இருந்து 10 புதிய தமிழ் புத்தகத்தை நீங்க பாருங்க சைடு. அப்புறம் ரெண்டுமே முடிஞ்சா, புதுசா 6 to 10 Tamil முடிஞ்சு, ஜிஎஸ் முடிஞ்சு. அதுக்கப்புறம் நான் எப்ப தமிழ பண்றேன்னா அப்ப நீங்க ஜிஎஸ் பாருங்க. அப்ப 30 நாளுமே கமிட்டடுப்பா, 30 நாளுமே 200 கொஸ்டினுக்கு கமிட்டடு, எதுவும் மிஸ் ஆகாது, எதுவும் மிஸ் ஆகாது. 30 நாளுமே தமிழ், 30 நாளுமே ஜிஎஸ். அதுக்கப்புறம் அந்த ரெண்டாவது 15 நாள் இருக்குல்ல, அதாவது மே 30 ரெண்டா உடச்சு விட்டேன், ரெண்டா உடச்சு விட்டேன். முதல் 15 அடுத்த 15ன்ட்டு. இந்த ரெண்டாவது 15 இருக்குல்ல, கரண்ட் அஃபேர்ஸ். கரண்ட் அஃபேர்ஸ்ல 8ல இருந்து 10 கேள்வி கேட்பாங்க. அதெல்லாம் படிக்காமே ஒரு 2-3 கேள்வி அடிச்சு விட்டுறது நானே ட்ரிக் சொல்லி கொடுத்தேன். அந்த ட்ரிக்ஸ் சொல்லி கொடுக்க வீடியோஸ் இதுல தான் வரும். தெரியாத கேள்வி எப்படி அடிக்கிறதுன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி 2 வீடியோ போட்டிருப்பேன். அதுவும் இந்த மேட்டை இறக்கி விட போறேன். அடுத்த 15 நாள், அதாவது ரெண்டாவது 15 நாள் இறக்கி விட போறேன். சரியா? கரண்ட் அஃபேர்ஸ், அந்த ட்ரிக்ஸ். ஸ்கூல் புக்ல ஒரு சில பாயிண்ட் மிஸ் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. இதுல மிஸ் ஆகாது, 99% கன்ஃபார்ம். இருந்தாலும் எதை நான் சொல்றேன்னா, இந்த பாக்ஸ் பாயிண்ட் இருக்கும். அதாவது ஸ்கூல் புக்ல ஒரு சிலபஸ்ல நம்ம பாக்குறோம் அப்படின்னா பாக்ஸ்குள்ள இதை வேற ஒரு கொடுத்துருப்பாங்க. அது இந்த சப்ஜெக்ட் இந்த பாடத்தோட தொடர்பு இல்லாத மாதிரியே இருக்கும். அதுல வித்தியாச வித்தியாசமா ஸ்கூல் புக்ல இருக்கும். கரெக்டா அதை படிக்கிற மாதிரி இருக்கும். ஆனா பாக்ஸ்குள்ள அங்கங்கெல்லாம் வேற வேற மாதிரி கொடுத்துருப்பாங்க. அது எல்லாத்தையும் மிஸ்டு பாயிண்ட்ஸ் ஒரு சீரீஸ்ல பாக்ஸ் பாயிண்ட்ஸை ஒரே இதுல முடிச்சு விட்டுறேன் அடுத்த 15 நாள். சரியா? அப்புறம் மார்க் டெஸ்ட். மார்க் டெஸ்ட் தேதி வந்து நான் வந்து மே 15 அன்னைக்கு அறிவிக்கிறேன். சரியா? இந்த சீரிஸ் போறப்ப மார்க் டெஸ்ட் எப்ப அறிவிக்கிறேன். 2 டெஸ்ட் நம்ம ஃபர்ஸ்ட் பிளான் பண்ணிருக்கோம். 2 test, app students, YouTube students 2 பேத்துக்குமே மார்க் டெஸ்ட் பிளான் பண்ணிருக்கோம். சரியா? ஃபர்ஸ்ட் ரிவிஷன் ஃபர்ஸ்ட் முதல் 15 16 நாள் ரிவிஷன் ஃபுல்லா 8 9 சப்ஜெக்ட் இந்த முதல் 15 நாள். அடுத்த அந்த தமிழ் அதெல்லாம் வந்து அடுத்த 15 நாள். சரியா? ஜூன் மாசத்துக்கு முன்னாடி அந்த ஜூன் மாசம் ஃபுல்லாவே all subject revision, all subject ஒரே ஸ்ட்ரெச்ல அப்படியே அலசுறோம் போட்டு அலசுறோம். 10 11 12 புக்கை 8வது 6வது 7வது புக்கை அலசுறோம் போட்டு, அது தமிழாகட்டும் ஜிஎஸ் ஆகட்டும் ஒரே நேரத்துல. அது வந்து ஜூன் மாசம்.
ஜூன் மாசம். ஸோ சப்ஜெக்ட் வைஸ் polity INM அப்படின்னு சொல்லிட்டு தான் ரிவிஷன் போகும். பாலிட்டினா பாலிட்டி ஃபுல்லா, ஐஎன்எம்னா ஐஎன்எம் ஃபுல்லா, ஜாகிரபினா ஜாகிரபி ஃபுல்லா, எக்கனாமிக்ஸ்னா எக்கனாமிக்ஸ் ஃபுல்லா, யூனிட் 8 யூனிட் 9 ஃபுல்லா, யூனிட் 9 யூனிட் 9 ஃபுல்லா, ஹிஸ்ட்ரினா ஹிஸ்ட்ரி ஃபுல்லா, சயின்ஸ்னா சயின்ஸ் ஃபுல்லா. சரியா? மேத்ஸ் ஆல்ரெடி நம்ம போட்டுட்டு இருக்கோம். அது அப்படியே மேத்ஸ்னா என்ன, அது ப்ராக்டிஸ் தானே. மேத்ஸுக்கு ரிவிஷன் சொல்ல முடியாது, அது நம்ம ஃபார்முலாஸ் ரிவிஷன் செய்யலாம், ஃபார்முலா ஷார்ட்கட்ஸ் அப்படி ரிவிஷன் செய்யலாம், ப்ராக்டிஸ். சரியா? மேத்ஸ்ல 25 24 எடுத்துடணும். ஓகே, என்ன டார்கெட்டு? திரும்ப ஒரு வாட்டி காட்டிடணும்ல. என்ன சொன்னேன் நானு? நம்ம 2022 எப்படி ரிவிஷன் பண்ணோம்னு உங்கள்ட்ட காட்டினேன். 2024 இப்ப என்ன பேர்ல ரிவிஷன் செய்ய போறோம், இந்த கோட் ரிவிஷன் அப்படிங்கிறதுக்கு அந்த நேம் உங்களுக்கு சொன்னேன். அதன் வகையில நம்ம எப்படி ரிவிஷன் திட்டம் சொல்ல வச்சிருக்கோம், அதுக்கான ஒரிஜினல் அந்த பிடிஎஃப் வந்து சனிக்கிழமை ஏப்ரல் 27 வெளியிடுவேன். ஓவர்வியூ உங்களுக்கு காட்டினேன். முதல் 15 நாள் அடுத்த 15 நாள் எப்படி செய்ய போறோம்ட்டு. அதனால வந்து ஹவுஸ் ஒய்ஃப் யார் ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் சார் இருக்கு, குழந்தைய பாத்துக்கிறேன் சார், லீவ் டைம் சார், என்ன சார் கடுப்பாகுது சார், ஸ்ட்ரெஸ்ஸா சார், ஒன்னும் இல்லைங்க, ஒண்ணுமே இல்லைங்க. உங்க டார்கெட்டை நான் அச்சீவ் பண்ண வச்சிருவேங்க. நடுவில் எங்கேயாவது ஒரு மாதிரி டல்லா இருந்தீங்கன்னா ஒண்ணும் இல்லை. இப்ப ஒரு மாசம், அடுத்த ஒரு மாசம் 30 நாள், 30 நாள் இறங்கிடுவேன். சரியா? நம்ம ஏப்ரல் மாசம் கூட அங்கங்க ஏன் தட்டுப்பாட்டாச்சுன்னா, நம்ம அதை ரெடி பண்ற அந்த அந்த கொஸ்டின்ஸை வச்சு எடுக்கிறப்ப நம்ம ரெடி பண்ற அந்த டைம்ல இருந்துச்சுல. ஆனா ரிவிஷன் அப்ப அந்த டைமே இல்லையே, அப்படியே சர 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 சரன்னு போறது தானே. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால சொல்றேன், அதனால தான் சொல்றேன், மே மாசம் நான் அப்பல இருந்து சொல்லிட்டு இருக்கேன், மே மாசம் மே மாசம் மே மாசம்ட்டு. தமிழ் 96, தமிழ் 96. இதுக்கு தமிழ் 500 சீரிஸ் இருக்குல்ல, அது முடிஞ்ச வரைக்கும் நான் 9th முடிச்சு விட்டுறேன். இந்த வாரம் 9th முடிச்சு விட்டேன்னா 6th 7th 8th இருக்குல்ல, அதை வந்து நான் என்ன செஞ்சிடறேன்னா இந்த ரெண்டாவது 15 நாள் இருக்குல்ல, அதுல வந்து முடிச்சு விட்டுறேன். 9th இந்த வாரம் முடிச்சு விட்டேன்னா தமிழ் ஆல்ரெடி 10th முடிச்சிட்டேன். தமிழ் 500 சீரிஸ்னு ஒன்று போயிட்டு இருக்கு, அது 10th முடிச்சிட்டேன். 9th நான் முடிச்சு விட்டேன்னா பழைய தமிழ் புத்தகத்துல 9th முடிச்சு விட்டேன்னா, ஏன்னா அடுத்த இந்த ரிவிஷனுக்கு ஸ்டார்ட் ஆகணும்ல, அடுத்த டக் டக்குன்னு போயிட்டே இருக்கணும்ல. அந்த ரெண்டாவது 15 நாள்ல மீதி 6 7 8 இந்த தமிழ் அந்த இதோட அட்டாச் பண்ணி விட்டுருவேன். சரியா? ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ தமிழ் வந்து 96 கன்ஃபார்ம், 96 கன்ஃபார்ம், கன்ஃபார்ம் இந்தாங்க வச்சுக்கோங்க, 96 கன்ஃபார்ம். சரியா? மேத்ஸ் 24 கன்ஃபார்ம், மேத்ஸ் 25 25 அடிக்கணும், ஏதாவது ஒன்று கேர்லெஸ் மிஸ்டேக் அது இதுன்னு 24 கன்ஃபார்ம். சரியா? ஜிஎஸ் 62, 62 கரண்ட் அஃபேர்ஸ்லாம் நவுத்தி விட்டுருவேன். சரியா? சயின்ஸ் கரண்ட் அஃபேர்ஸ் சயின்ஸுங்க. ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும் ஊரே பாலிட்டி படிக்குது, ஊரே ஐஎன்எம் படிக்குது, ஊரே யூனிட் 8 படிக்குது, அதே ஊரே படிக்குது. புரியுதா? அதான் 2 லட்சம் பேர் படிக்கிறாங்களே எல்லாமே. யாரு கேட்டாலும் தான் சொல்றாங்க சயின்ஸ் ஊரே படிக்குதா எல்லாமே, எல்லா ஊரு ஃபுல்லா படிக்குதா சயின்ஸ? கரண்ட் அஃபேர்ஸ் அப்படியே ஊரே படிக்குதா? படிப்பீங்க, சில பேர் மைனூட்டா இருப்பீங்க, மாற்றக்கத்து இல்ல, சூப்பர், ஹேட்ஸ் ஆஃப். ஆனா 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 சயின்ஸ் கரண்ட் அஃபேர்ஸ் கண்டுக்க படிக்கலாம், அதையும் நோக்கி அடிச்சு நவுத்தணும். அப்பதான் 62 கூட்டிங்கன்னா 182 கேள்விங்க. பாருங்க, 200க்கு 182ங்க. அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கன்ஃபார்ம் போங்க, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கன்ஃபார்ம், கவலையே இல்ல. ஹவுஸ் ஒய்ஃப் எனக்கு டைமே இல்ல, ஒரு 2 மணி நேரம் தான் பாலிட்டியா 2 மணி நேரத்துல முடிக்கிறேன் ஐயா, நம்ம 2 மணி நேரத்துல முடிச்சோம், முடிச்சு விடுறேன் எல்லாத்தையும், எந்த பாயிண்ட்டும் மிஸ் ஆகாத மாதிரி முடிக்கிறதா என்னோட அது. அதான் நான் யோசிச்சுட்டே இருக்கேன். ஒரு பாயிண்ட் நீங்க ரிவிஷன் பண்ற மாதிரியே இருக்கும். நீங்க ரிவிஷன் பண்ணா என்ன திருப்தி இருக்கோ அதை விட 2 மடங்கு திருப்தி இருக்கிற மாதிரி தான் நான் யோசிச்சிருக்கேன். அப்ப பாயிண்ட் மிஸ் ஆகக்கூடாது, அதான் மேட்ரு. அதுபடி தான் ரிவிஷன் இருக்கும். சரியா? 182 questions, that's all.
கடைசியா சொல்லிக்கிறேன், நான் எக்ஸாம்க்கு முதல் நாள் நைட்டு வரைக்கும் இந்த விஷயத்த சொல்லுவேன். 180 100 எந்த காலத்துல நான் பின்வாங்க மாட்டேன். நீங்களும் பின்வாங்க கூடாது. No excuse. Sir 180 வேணா சார், ஒரு 170 முடியாது, முடியாதுங்க, முடியாது சார். இல்லை சார், நான் எம்பிசி, நான் பிசி, எனக்கு 175 இருக்கும்ல சார் கட் ஆஃப், முடியாதுங்க. நீங்கள் SC, ST, MBC, BC, OC எது வேணா இருக்குங்க, 180ங்க, தட்ஸ் ஆலுங்க. இல்லை சார் எனக்கு இது ஹவுஸ் ஒய்ஃப் வேலை பார்க்கவே முடியாது, அதான் 1 நாள் 2 நாள் முடிக்க போறேனே, அதுவும் நோ எக்ஸ்கியூஸ், நோ நோ. இல்லை சார் இந்த வாட்டி சும்மா பிராக்டிஸ் பண்றேன் சார், சும்மா ஒரு வாட்டி எழுதி பார்க்குறேன், நோங்க, நோ எக்ஸ்கியூஸ்ங்க, நோங்க, போஸ்டிங் வாங்கணுங்க, that's all, no excuse. முடியாது, நின்றுவேன், அப்படி முடியாது நின்றுவேன். சார் 178 சார் முடியாது, 180 சார், 179 முடியாது, 180 180 180 180, ஒன்லி 180, அது மட்டும் தான் மனசுல ஓடணும். சரியா? குரூப் 4 வேலை confirm. Schedule release on April 27. So April 27ஆம் தேதி நம்ம வந்து ஷெடியூலை ரிலீஸ் பண்ணி விட்டுருவோம். ஏப்ரல் 27ஆம் தேதி ஷெடியூலை ரிலீஸ் பண்ணி விட்டுறேன். அந்த மே 1ஆம் தேதியிலேருந்து ரிவிஷன் ஸ்டார்ட் ஆகுது, 27ஆம் தேதி ஷெடியூல் ரிலீஸ் ஆகுது. சரியா? ஸோ இதுக்கப்புறம் மோட்டிவேஷன்லாம் ஒன்றும் இல்லை, ஆக்ஷன், அந்த ரிவிஷன் தான் மோட்டிவேஷன். சரியா? அப்படியே உள்ள போக வேண்டியதான். அதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் லாஸ்ட்டாக செய்கிறேன். சரியா? எல்லாம் முடியும்ல, ஃபுல்லாக முடிச்சு மைண்ட்ல ஏறிடும்ல, அப்புறம் லாஸ்ட்டாக அந்த மற்ற அந்த எக்ஸாமுக்கு முன்னாடி மோட்டிவேஷன் என்னங்கிறத அப்புறம் பார்த்துக்குவோம். சரியா? அப்போ டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு மோட்டிவேஷன். சரியா? இப்போ வந்து only revision action, action revision, revision action. சரியா? Okay, cheer up cheer up cheer up. ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. இப்போ என்ன பயம், என்ன பயம் இல்லை, என்ன பயம் கேட்குறேன். நீ ஒன்று சொல்லிட்டா உங்களுக்கு, நான் சொன்னா ரொம்ப மிகைப்பத்தி சொல்ற மாதிரி இருக்கும். சுத்தமாக படிக்கலன்னா கூட இந்த 20 நாள் ரிவிஷன் மட்டும் பாருங்க போதும். மிகப்பத்தி சொல்ற மாதிரி இருக்கும். நான் சொல்றேன், கவனிங்க கவனிங்க. சரியா? நான் சொல்றதெல்லாம் சும்மா ஏதோ பெருமைக்காகலாம் இல்ல. எனக்கு 180 வாங்கி ஆகணும், அவ்வளவுதான். எனக்கு நீங்க 180 வாங்கணும், நீங்க எக்ஸாம், நீங்க போஸ்டிங் ஆகணும், அவ்வளவுதான் எனக்கு எய்மு. சும்மா இதாவது நான் அப்படியே ரிவிஷன் பண்றேன், எல்லாத்தையும் பண்றேன், அதெல்லாம் மேட்டர் இல்லப்பா, அதெல்லாம் எனக்கு தேவையில்ல. சரியா? புகழ்ச்சி எனக்கு தேவையில்ல. நீங்க போஸ்டிங், நான் ஏன்னா நான் அப்பல இருந்து சொல்லிட்டு இருக்கேன், நான் 6 மாசம் 7 மாசம் எனக்கு பின்வாங்க கூடாதுங்க, அவ்வளவுதாங்க. என்னோட இது அதான். என்னோட சித்தாந்தம் என்ன தெரியுமா? என்னோட ஐடியாலஜி சித்தாந்தம்ங்கிறது வாழ்க்கையில என்ன தெரியுமா? பின்வாங்க கூடாது, அவ்வளவுதான். முன் வச்ச காலை பின்னாடி வைக்கவே கூடாது. சரியா? அதுதான் நான் வந்து கத்துக்கிட்டே இருக்கேன், அதுதான் வந்து நான் தொடர்ச்சியா கொண்டு போயிட்டே இருக்கேன். பாசிட்டிவ் தாட்ஸ்ங்கிறது எல்லாத்துக்கும் தான் இருக்கும். சரியா? பாசிட்டிவா நினைச்சிடு, போராடு, ஹார்ட் ஒர்க், ஸ்மார்ட் ஒர்க் எல்லாத்துக்கும் இருக்கும். ஆனா முன் வச்ச காலை பின் வைக்கவே கூடாது. 180 நான் நினைச்சேனா கடைசி வரைக்கும் 180 முடிஞ்சு போச்சு. அதுக்கு மேல 185 போலாம், 190 போலாம், கீழே ஒரு கேள்வி குறையக்கூடாது, ஒரு கேள்வி குறையக்கூடாது. ஊரே இருக்குங்க காம்படிஷன், பாருங்க, ஊரே படிச்சுட்டு இருக்கு, என்ன பண்ண போறீங்க? ஸோ கண்டிப்பா எடுத்தானோ, கண்டிப்பா எடுத்தானோ, விட்டுற மாட்டேன், விட்டுற மாட்டேன். ஸோ தமிழ்நாட்டில் நீங்க எந்த மூலையில வேணா இருங்க, எங்க வேணா இருங்க, மே 1ஆம் தேதி வந்து உட்கார்ந்துருங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. The GOAT revision starts from May 1. சரியா? இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். Thank you students, thank you.